Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி மூன்றாம் பாகம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னா, நம்ம வெரப்பில்லை எப்படி வெட்டி எடுத்துகிட்ருக்கோன்னு பார்க்குறோம். இதான் எங்கள் அப்பா. இப்போ இந்த ஏற்கனவே போட்டு இது ஒரு தூராக இருக்கும். சும்மா ஒரு அடி ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கும். அதை என்ன செய்யணும், இதுதான் ஒரு பதம். இந்த பதத்துக்கு கரெக்டாக ஒன்று ஒன்றா பிச்சு எடுக்கலாம். ஆனால் எடுக்க முடியல. இந்த மாதிரி வெட்டுறப்ப வேர் இல்லாமல் இருக்கிறத மாட்டுக்கு போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு அடி ஹைட்டுக்கு இருக்கிறது தான் பதமாக இருக்கும். அதை கரெக்டாக எடுத்து ஒவ்வொன்றா பிச்சு எடுக்கலாம். ஒவ்வொரு துளியும் அது ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதனால் ஒரு தூராக வெட்டி அதுலேருந்து ஒவ்வொன்றா பிச்சு எடுக்கணும். பார்த்திங்களா, இது மாதிரி தனித்தனியாக ஒவ்வொன்றா பிச்சு எடுக்கணும். அதில் வேர் ஒன்று ரெண்டு இல்லாத மாட்டுக்கு போட்டுக்கலாம். இதே மாதிரி தான் தனித்தனியாக பிச்சு எடுத்துக்கணும். இதுமாதிரி பிச்சு எடுத்துட்டு நம்ம தனியாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஊன்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் எப்படி ஊன்றதுன்னு பார்த்துட்ருக்கோம். இதுமாரி ஒவ்வொரு மடை பார்த்திங்களா, ஒவ்வொரு மடைக்கு 4 கான் இருக்கும். 2 கான் நட்டுருக்காங்களா, அது மாதிரி இன்னும் 2 கான். இது எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் நட்டுட்ருக்காங்க. இதுதான் ஒவ்வொரு மடை. நான் நின்று ஒவ்வொரு மடையாக தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கேன். இது எங்கள் அப்பா எப்படி நட்டுறாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஈஸியாக தெரியும். இதுமாரி லைட்டாக ஓட்டை மாதிரி போட்டுக்கிட்டு அது உள்ளே அந்த வேரோட அந்த பில்லை உள்ளே வச்சு மண்ணை வச்சு அமுக்கி விட்றணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான் நட்டுறதுலாம். இதை வந்து பராமரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மழை ஏற்கனவே இடையில பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோரை புல்லு அதுக்குள்ளேயே வளர்ந்துருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி நடணும்னு. இதுமாரி புல்லு எடுத்து ஒரு புல்லு வேரோட இதுமாரி வேரோட இருக்கணும். எடுத்துக்கிட்டு ஒரு 2 அடிக்கு கேப் போட்டு நடணும். அப்போ தான் வந்து இந்த தூர் வெடிக்கும். இதுமாரி நோண்டி எடுத்துக்கிட்டு உள்ளே வச்சு அமுக்கிட்டு மண் வச்சு மூடிட்டோம்னா போதும். அது ஒரு வாரம் ஆகும் இதோட சைடில் முளைக்கிறதுக்கு. அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு தண்ணி விட்டாச்சு, விட்டு நட்டாச்சு. உங்களுக்கு வந்து 2-3 மாதமாக உழுது போட்டு காஞ்சி மண் ரொம்ப ஈரம் இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப காஞ்சிருக்கும். அதனால் ஒரு தண்ணி விட்டு பில்லை நட்டாச்சு. இப்போ மறுபடியும் கங்கு தண்ணி மாதிரி உடனே விட்றோம். வந்து உங்களுக்கு தண்ணி வந்து விட்டோம்னா உங்களுக்கு தரை வெடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நட்ட உடனே இன்னொரு தண்ணி வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.